அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2026ஆம் வருடத்தில் சபரிமலையில் நடைபெற இருக்கிற மகர ஜோதி தரிசனம் குறித்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சபரிமலை அருள்மிகு ஐயப்பன் திருக்கோயில் உலக புகழ்பெற்ற திருக்கோயிலாகும். ஒவ்வொரு மாதமும் மாத பிறப்பின் போது 5 நாட்கள் மட்டுமே சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலோட நடை திறக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை கார்த்திகை மற்றும் மார்கழி மாதங்களில் மண்டல பூஜைக்காக தொடர்ந்து 41 நாட்கள் நடை திறந்திருக்கும். இந்த நாட்களில் லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சுவாமியை தரிசனம் பண்ணுறது வழக்கமாக இருந்துட்டு வருது. அப்பொழுது நடைபெற இருக்கிற மகர ஜோதி தரிசனத்தை காண இன்னும் பல லட்சம் பக்தர்கள் வருவாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்கிறாங்க. இப்போ 2026ஆம் வருடத்தில் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமையன்று மகர ஜோதி தரிசனம் நடைபெற இருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. 14/1/2026 புதன்கிழமை மார்கழி மாதம் 30ஆம் தேதி பொன்னம்பலமேட்டில் ஐயன் ஐயப்பனோட மகர ஜோதி தரிசனத்தை காணலாம்ங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. நேரம் மாலை 6 மணிக்கு மேல். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.